ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றி சோளம் போட்டிருக்கோம். என்ன காய்கறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. இது ஊதா கலர் கத்திரிக்காய். நிறைய காஞ்சு போற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இது எல்லாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. ஆமாங்க, இன்ட்ரெஸ்டான வீடியோ மட்டுமில்ல, நிறைய தகவல்கள் நிறைந்த வீடியோவும் கூட. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஆடிப்பட்டம் சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்ம தோட்டத்துல இந்த ஆடி மாசத்துல என்னென்ன வேலைகள்லாம் பார்க்குறோம், நம்ம தோட்டத்தை என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இது என்னோட first face reveal long video. ஏதாவது தவறுகள் நடந்திருந்தா மன்னிச்சுக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோல நான் என்னைய டெவலப் பண்ணி நல்ல வீடியோ போடுறேன். இந்த வீடியோல நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா விவசாய சம்பந்தப்பட்ட ஆடு, மாடு, கோழி, அது மட்டும் இல்லாம நம்ம தோட்டத்துல என்னென்ன வேலைகள்லாம் நடக்குது அப்படிங்கறதெல்லாம் எல்லாத்தையுமே என்னோட சேனல்ல நான் ஷேர் பண்ண காத்திருக்கிறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வருஷம் நெல் விவசாயம் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா நம்ம வயல் எல்லாத்தையுமே உழுதுட்டோம். நம்ம பாத்தீங்கன்னா ஆவணி மாசம்தான் நம்ம நெல் விதைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆடி பட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணிட்டு மழை எப்படி பெய்யுது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம நெல் விதைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வயலை உழுது வச்சுட்டா கொஞ்சம் களைகள்லாம் அடங்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழுது இப்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வயல் உழுகிறதுக்கு முத நாள் தான் பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிச்சு. இனிமேல் எப்போ மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வந்து கடுமையாக போட்டுக்கிட்டு இருக்கு. ஆடி மாதமே முடிய போகுது. ஆனால் வந்து வெயிலோட தாக்கம் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. தரை காயறதுக்குள்ளே சீக்கிரமாகவே உழுதுட்டோம்.
வயல் உழுததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வயலுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது மாதிரி இருக்குது. கீழே உள்ள மண்ணை மேலேயும், மேலே உள்ள மண் கீழேயும் அப்படியே பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ பார்க்கவே உழுததுக்கப்புறம். ஆனால் வெயில் எப்படி போடுதுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி போல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போவே பார்த்திங்கன்னா வெயில் கடுமையாக போட்டுக்கிட்டு இருக்கு.
நம்ம தென்னை மரத்து ஏரியாவுக்கும் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கடலை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கடலை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விதைச்சதுலேருந்து விதை விழுந்து நம்ம மொ முளைச்சது. இந்த வருஷம் நம்ம புதுசாக வந்து கடலை எதுவுமே போடலை, அதுவாக தானாக முளைச்சது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அது இப்போ நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு செடியை வேணால் பிடுங்கி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் கடலை வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து அதோட பால் மட்டும்தான் வந்திருக்கு, பருப்போட பால் மட்டும்தான் வந்திருக்கு.
கடலை தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம சோளம் விதைச்சிருக்கோம். அதையும் போய் பார்க்கலாம் வாங்க.
முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கடலை போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றி சோளம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் இந்த தோட்டம் வந் விதை விதைச்சதுலேருந்து நம்ம சோளம் வந்து ட்ரை பண்ணதே இல்லை. இந்த தடவை தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நம்ம சோளம் வந்து போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் வந்து கதிர் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலேயும் பூ பூத்துருச்சு, கீழேயும் பூ பூத்துருச்சு.
இந்த சோளம் போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய பட்டாம்பூச்சி தெரியுது. சோளத்துக்கு இந்த அளவுக்கு பட்டாம்பூச்சி வருமானு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ சோளம் எல்லாமே கப்பு விட்டு கதிர் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிற வேண்டியதாக இருக்குது. ஏன்னா காலையில் பார்க்குற சோளம் சாயந்தரம் பார்க்க முடியலை, அந்தளவுக்கு காணாமல் போய்கிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்ட் இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி தோட்டமாக பிரிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம உழுது இதையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி கத்திரிக்காய், கீரை அப்படின்னு போட்டிருந்தோம். மஞ்சள் கொத்து எல்லாமே அறுவடை பண்ண வீடியோலாம் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன காய்கறிகள்லாம் விதைக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன காய்கறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. இது ஊதா கலர் கத்திரிக்காய். நிறைய புல்லாயிருச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு காய் கூட காமிக்கிறேன் பாருங்க.
கத்திரிக்காயில் நம்ம சந்திக்கிற ஒரே பிரச்சனை பார்த்திங்கன்னா அதிக அளவு பூச்சி தொல்லை தான். அதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மருந்தடிச்சிட்ருக்கோம். இப்போ தான் ஓரளவு கத்திரிக்காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா களை எடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் களை எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கோம். களை எடுக்கிறதுக்கு தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
நம்ம புடலங்காய் பந்தல் பார்த்தீங்கன்னா காய்ப்பு எல்லாமே முடிஞ்சு காஞ்சு போகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நம்ம அடுத்து பந்தல் ரெடி பண்ணணும்.
நம்ம புடலங்க விதைப்பு முதல் அறுவடை வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோவும் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நம்ம அடுத்ததாக புடலங்காய் பந்தல் தான் போடுறதா பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம எப்போவுமே தைப்பட்டத்தில் தான் புடலங்காய் பந்தல் போடுவோம். இந்த டைம் வந்து ஆடிப்பட்டத்தில் போட்டால் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்குது. என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம கன்றுக்குட்டிகளுக்கு புல்லுக்கு பஞ்சமே இல்லை. இங்கேருந்து தான் நம்ம புல் அறுத்து கொண்டு போய் கன்றுக்குட்டிகளுக்கு போடுறோம். நம்ம காய்கறி தோட்டம் உழுதுருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை மட்டும் விட்டுட்டு தான் நம்ம உழுதுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அகத்தி மரம் எல்லாத்தையுமே வெட்டி விட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப உயரமாக போயிருச்சு. அது கொ அதனால் வாழை மரத்துக்கு வெயிலே கிடைக்காம இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு. நம்ம ஆட்டுப்பட்டி பார்த்திங்கன்னா வெறிச்சோடி போய் கிடக்குது. ஏன்னா ஆடு எல்லாமே மேய்ச்சலுக்காக வெளியூருக்கு போயிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்துடும் மழை பெஞ்ச உடனே. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம ஆட்டுப்பட்டி என்ன நிலையில் இருக்குதுன்னு. உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே கிடம் எல்லாமே குப்பையாக இருக்குது. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும் ஆடு வர்றதுக்குள்ளே. ஆடு அடைக்கிற இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மண் எல்லாமே மழையில் அரிச்சிட்டு போய் கொட்டகையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே மண் போட்டு நம்ம ரெடி பண்ணணும். அப்போ தான் ஆடு அடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம வீட்டுக்கு சீக்கிரமாக போனால் தான் நம்ம கன்றுக்குட்டிகளுக்கு புல் போட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.